Hi, good morning. JoWi Videos நீங்கள் டெய்லியும் பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ தான் நான் போட போகிறேன். நிஜமாவே உங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தஞ்சை பெரிய கோவில். நிஜமாவே நான் ரொம்ப வருஷமாக இந்த கோயிலுக்கு போய் பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் இந்த வருஷம் நான் போனேன். இது வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோயில்னு எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டு நான் போய் பார்த்து நானே பிரமிப்படைஞ்ச ஒரு கோவில் இது நிஜமாவே. இது வந்து முதலாம் ராஜராஜ சோழனால் வந்துட்டு கிபி ஆயிரத்தி பத்தில் கட்டப்பட்ட ஒரு பெரிய ஒரு வரலாற்று சின்னமிக்க ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவிலுங்க இது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து பிரகதீஸ்வரர் ஆலயம் இல்லைன்னா வந்துட்டு தஞ்சை பெரிய கோயில்னு இதை வந்து நம்ம சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, யுனெஸ்கோவில் வந்துட்டு உலகத்திலேயே பாரம்பரிய தலங்களில் இதுவும் ஒன்றாக வந்து நம்ம கருதப்படுது. மெயினாக பார்த்தீங்கன்னா சோழர்களின் கட்டிடக்கலைக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குங்க. சோழர்கள் கட்டிய கட்டிடம் தான் இதெல்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு ஒரு சின்ன சின்ன குறிப்புகள், பத்து குறிப்புகள் சொல்கிறேன். இது வந்து ஆயிரத்தி பத்து கிபி ஆயிரத்தி பத்தில் ராஜராஜ சோழன், முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு பெரிய அழகான கட்டிடங்க இது. சோழர்களின் கட்டிடக்கலைக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. சோழர்கள் அந்த காலத்தில் எவ்வளோ கட்டிடங்கள்லாம் கட்டியிருக்காங்க. அதில் மிக சிறந்த கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் இல்லைன்னா தஞ்சை பெரிய கோயில். நிஜமாவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. யுனெஸ்கோவில் வந்துட்டு, அதாவது உலகத்திலேயே வந்து பிரம்மாண்டமாக பாரம்பரியத்தின் களத்தில் இது ஒரு அங்கமாக வந்துட்டு இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோவிலாக இருந்துச்சு இது. அதே மாதிரி நந்தி ஒரே கல்லுலங்க, ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பத்தொம்போது அடி நீளமுள்ள பெரிய நந்தி வந்து ஒன்று இருக்குது. இதோட கோபுரத்தின் அடி பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு அடிங்க. உயரமுள்ள பெரிய கோபுரங்க இது. இது வந்து சோழ வம்சத்துக்கே வந்து ரொம்ப பெருமையா, ரொம்ப அடையாளமா க கருதப்படுற ஒரு கோவிலா இது வந்து இருக்கு. சோழ பேரரசின் கட்டிடக்கலை திறமை, அதாவது அவங்க எவ்வளோ அழகா கட்டியிருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சை பெரிய கோயில் தான். ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. எப்படின்னா வந்துட்டு ஒரே கல்லுலேயே எப்படி இவ்வளோ அழகான ஒரு சிற்பங்களை வந்து அவங்க வந்து வடிவமைச்சாங்க அப்படின்றது மாதிரி நிஜமாவே எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு தஞ்சாவூரை நினச்சா. ஏன்னா தஞ்சாவூரில் நம்ம இந்திய நாட்டில் ஒரு மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்கிறது நமக்கு ரொம்ப பெருமை. அது மட்டும் இல்லை, தஞ்சையில் வந்து மிக சிறந்த மற்ற நிறைய காரியங்களும் இருக்குது. நெற்களஞ்சியத்துக்கு முதலாக இருக்குது, அதுக்கப்புறம் தறிக்கு முதலாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இந்த தஞ்சை பெரிய கோயில் வந்து நிஜமாவே ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இந்த தஞ்சை பெரிய கோயிலோட வந்துட்டு அடி வந்துட்டு ரெண் இரநூத்தி பன்னெண்டு அடின்னு சொல்கிறாங்க. அதாவது அறுபத்தி நாலு புள்ளி எட்டு மீட்டர் உயரத்துள்ள உள்ள இந்த பெரிய கோபுரங்க இது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது எல்லாருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம். கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணுங்க. இது வந்து ரொம்ப செலவு பண்ணி நம்ம போகக்கூடிய ஒரு இடம் கிடையாது இது. நிஜமாவே நம்ம நினச்சா நம்ம போயிட்டு வரலாம். இது வந்து நிஜமாவே டிக்கெட்டு ட்ரெயின்லேயே நம்ம டிக்கெட்லாம் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குது. கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் எல்லாருமே போய் பாருங்கள். பேலஸ் இருந்துச்சுங்க. பேலஸும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் பேலஸை வந்து இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். இது வந்து தஞ்சை பெரிய கோயிலில் மட்டும் நான் போட்டிருக்கேன். சரஸ்வதி லைப்ரரி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அங்கே வந்து ஒரு மூவி போட்டாங்க, தஞ்சாவூரை பற்றி ஒரு மூவி போட்டாங்க பேலஸில். நிஜமாவே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு அந்த மூவி. தஞ்சாவூரை பற்றிய ஸ்பெஷலாக எல்லா விஷயங்களையுமே போட்டாங்க அங்கே. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த தஞ்சை பெரிய கோயிலை பற்றி சொல்லணும்னா இந்த விஷயங்கள் தான். இது வந்து சோழர்களின் ஒரு பெரிய அவங்களுடைய அறிவு திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த கோயில் இருக்குது. ரொம்ப பிரமிப்படைஞ்ச ஒரு கோயில். நிறைய உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனாலும் நம்ம நாட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறது வந்து நிஜமாவே ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். கண்டிப்பாக இந்த விஷயத்த நீங்கள் எல்லாருமே நீங்கள் போய் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் பிரம்மாண்டமான ஒரு பழமையான கோயிலுங்க இது. கண்டிப்பாக போய் பாருங்கள். Thank you friends.